வணக்கம். சென்னையில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு திமுக சார்பாக கோலப் போட்டி நடைபெற்றது. சென்னை தெற்கு மாவட்டம் சைதை மேற்கு பகுதி 140வது வார்டில் தைத்திருநாளை முன்னிட்டு திமுக சார்பாக உலக சாதனைக்காக மாபெரும் கோலப்போட்டி மற்றும் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. முன்னதாக இந்நிகழ்விற்கு தலைமை பொதுக்குழு உறுப்பினரும் மாமன்ற உறுப்பினருமான ஸ்ரீதரன் அவர்கள் தலைமை வகித்தார். சிறப்பு விருந்தினராக மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் கலந்து கொண்டார். பின்னர் கோலப்போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சான்றிதழ், பரிசுப் பொருட்கள், முதல் 3 இடம் பிடித்தவர்களுக்கு உலக சாதனை சான்றிதழ், பரிசுப் பொருட்களை வழங்கினார். முதல் பரிசாக வாஷிங் மிஷின், இரண்டாம் பரிசாக வெட் கிரைண்டர், மூன்றாம் பரிசாக மிக்சி ஆகியவற்றை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் திருவிக நகர் சட்டமன்ற உறுப்பினர் தாயகம் கவி, 10வது மண்டல குழு தலைவர் எம். கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட துணைத் தலைவர் வாசுகி பாண்டியன், ரத்ன லோகேஸ்வர், 140வது வட்ட செயலாளர் ந. தமிழரசு உட்பட 140 வட்டத்திற்கு உட்பட்ட நிர்வாகிகள், இதர அணி நிர்வாகிகள், மகளிர் அணியினர் என ஏராளமானோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.